தேங்காய் பாயசம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். தேங்காய் பாயசம் செய்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சியில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக முந்திரி பருப்பு ஆறோ ஏழோ பருப்பு வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துடலாம். ஒரு மூடி தேங்காய் துருவல் நான் இந்த மாதிரி ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் கோபுரமாக ஒன்று அளந்திருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இதில் எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். முதல்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்ச பிறகு அப்போ தான் நம்மளுக்கு அரிசியும் முந்திரி பருப்பும் நல்லா அரைப்படும். அதுக்கு பிறகு நம்மளுக்கு இதை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி கழுவின தண்ணியும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்குற அந்த பச்சரிசி வந்து இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் திக்காகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. திரி திரியாக வராமல் அது திக்காகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முந்திரி பருப்பு கொஞ்சம் ரிச்னஸை கொடுக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் பாதாம் கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா அது ரெண்டும் அவாய்ட் பண்ணிட்டு வெறும் தேங்காயும் பச்சரிசியும் மட்டும் கூட அரைச்சிட்டு பண்ணலாம். ஆனால் அந்த பச்சரிசி கொஞ்சம் கட்டாயம் தேவை. இது கொஞ்ச நேரம் இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு ஜஸ்ட் ஒரு கொதி வர அளவுக்கு வைக்கலாம். இது பாருங்கள், இது ஓரளவுக்கு கெட்டிப்பட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் வெல்லத்தை சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இப்போ இது வெல்லம் சேர்த்த பிறகு கொஞ்சம் கொஞ்சம் நீக்கும். நம்மளுக்கு எந்த திக்னஸ் வேணுமோ அந்த திக்னஸ் அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாங்க. இது பொதுவாக வந்து வெள்ளை சேவைக்கு மேலே போட்டுட்டு நாங்கள் சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்றப்ப கொஞ்சம் திக்காக வேணும்னு நினைப்போம். நீங்கள் கப்பில் ஊற்றி கொடுக்குறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் தளர கொடுக்கலாம். இது நல்லா வெல்லம் முழுசும் கரையணும். சுக்குத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அது கூடுதல் சுவையை கொடுக்கும். இது அதிக நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். முந்திரி திராட்சை முந்திரி திராட்சை ரெண்டையும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. மிக சுவையான தேங்காய் பாயசம் ரெடி. இதை அப்படியே கப்பில் கொடுத்து சாப்பிட்லாம். இல்லைன்னா சேவை, ஒயிட் சேவை இருக்குது இல்லைங்களா, அதுக்கு மேலே இதை போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.